ஒரு பதும் இருபதும் அறுபதும் உடனாரும் உணர்வுற இருப்பதும் உளநாடி. உருகிட முழுமதி தழலின ஒளி திகழ் வெளியொடு ஒளி பெற விரவாதே. தெருவினில் மரமென எவரோடும் உரை செய்து திரிதொழில் அவமது புரியாதே. திருமகள் மருவிய திரள் புய ஆறுமுக தெரிசனை பெற அருள் புரிவாயே. பரிவுடன் அழகிய பழமொடு கடலைகள் பயரொடு திலவகை பணியாரம் பருகிடு பெருவயிர் உடையவர் பழமொழி எழுதிய கணபதி இளையோனே. பெருமலையுருவிட அடியவர் உருகிட பிணிக்கட அருள் தரு குமரேசா. பிடியோடு களிறுகள் நடையிட கலை தீரல் பிணையமர் திருமலை பெருமாளே, பிணையமர் திருமலை பெருமாளே.